Karthigai Deepam serial நாளைக்கான எபிசோடுக்கான ப்ரமோ ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ப்ரமோவில் என்ன நடக்குதுன்னு ரேவதி மலையை போல் பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டே இருக்காங்க. அங்கே ஒரு சின்ன பாறையை வந்து பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அடியாட்கள்லாம் வந்து அங்கே ராஜா வந்து அடித்து போட்டுட்டு வந்து டக்குன்னு வந்து ரேவதி விழ போகிற நேரத்தில் கையை கொடுத்து பிடி ரேவதி, பிடிச்சிக்கிட்டு மேலே வா அப்படின்னு சொல்லி கையாலே வந்து தூக்கிடுறாரு. அதுக்கப்புறம் ரேவதி கிட்ட, ஏன் நீ தனியாக வந்ததுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஆணுச்சு, இனிமே தனியாக போகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாரு என் மேலே அதிக உரிமை எடுத்துக்கிற வேலைலாம் வச்சுக்காத, நீ காப்பாற்றுனதுக்கு ரொம்ப நன்றி, நீ பண்ண உதவியை வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், நீ உயிரை ஆனால் காப்பாற்றிருக்க, ஆனால் நீ பண்ண அந்த காரியத்தை மட்டும் நான் என்றைக்குமே மன்னிக்க மாட்டேன், அதனால் ஓவராக வந்து உரிமை எடுத்துக்கிற வேலையெல்லாம் இதோட நிறுத்திக்க அப்படின்னோடனே, சரி வா நம்ம ரூமில் போய் எதாக இருந்தாலும் பேசிக்கலான்னு ரூமுக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இனிமே இங்கே இருக்க வேண்டாம், நம்ம வந்த 4 நாளும் முடிஞ்சு போச்சு, இங்கேருந்து நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை வந்து கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா மாயாவை தான் காட்டுறாங்க. ச்சே, இவன் எப்படியோ உயிர் பொழைச்சி தப்பிச்சு வந்துட்டாளே, இவன் என்ன தான் பிளான் பண்ணாலும் அவளை காப்பாற்றிட்டான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ரேவதி கிடைச்சிட்டா, ஆனால் எனக்கு என் மகேஷை வந்து தேடி கண்டுபிடிச்சி மகேஷோட தான் வீட்டுக்கு போவேன்னு வந்திருக்கேன், ஆனால் மகேஷை வந்து என்னால் இன்னும் கண்டுபிடிக்க முடியலையே, எப்படியாவது வந்து மகேஷை கண்டுபிடிக்கணுங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க நம்ம ராஜாவும் ரேவதியும். அங்கே சாமுண்டீஸ்வரி குடும்பம் எல்லாருமே வந்து வெளியில் நின்று வரவேற்கிறாங்க. வாங்க, ட்ரிப்பெல்லாம் எப்படி போணுச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்க போல இருக்குது, ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொன்னோன்னே சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, என்ன ட்ரிப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு, எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கேட்டுட்டு, சரி வா ரேவதி, நீ எப்படியோ மனசு மாறினா அதுவே போதும் அப்படின்னு சொன்னோன்னே, நான் இன்னும் மனசெல்லாம் மாறல. சரி நீ ஏன் ஒரு மாதிரியாக இருக்க ரேவதி, வந்ததுலேருந்து ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது, நீ ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்க, ஏதாவது உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து நடந்தது எல்லாத்தையும் வந்து மறைச்சிட்டு, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், நான் போய் படுத்து தூங்குறேன்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ராஜா இவ ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ட்ரிப்லேருந்து வந்த டயர்டாக இருக்கும், அதனால தான் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவரும் சமாளிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மயிலும் ரேவதியோட அப்பாவும் ராஜாவை நம்ம தனியாக பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. ராஜா கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டோன்னே, ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து எல்லாத்தையும் சொல்கிறாரு. இந்த மாதிரி மாயா எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்தால் அங்கேருந்து வந்து ரேவதியை மலையிலேருந்து அடியாட்களை வச்சு தள்ளி விட்டால் நான் தான் காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, இனிமேலும் அந்த மாயாவை விட்டு வைக்கக்கூடாது, சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுங்க மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை வேண்டாம் மாமா, இப்போதைக்கு சொல்கிறது சரியாக இருக்காது அப்படின்னோடனே மயில் வந்து என்னப்பா நீ இன்னமும் மறைச்சிக்கிட்டு இருந்தா சரி வராது, அதனால அந்த மாயா மகேஷ் 2 பேரையும் வந்து என்னெல்லாம் தப்பு பண்ணாங்க, எதனால் இந்த கல்யாணம் நின்றுச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம ரேவதி கிட்ட ஆதாரபூர்வமாக நிரூபித்தா அவள் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா உன்னையும் வந்து ஏற்றுக்குவாள்ல, நீ ஏன் வந்து அதை செய்யவே மாட்டேங்கிற அப்படின்னோடனே, இப்போ பிரச்சனையே அது இல்லை மயில், இப்போ மகேஷை நான் தான் கடத்திருக்கேன் அப்படின்னு மாயா வந்து தப்பாக நினச்சிக்கிட்டு இவ இவ்வளோ வேலையும் பண்ணியிருக்கான். ஏன்னா ரேவதியை வந்து பழி வாங்கினாதான் நான் வந்து மகேஷை விடுவேன் அப்படின்னு அவளே வந்து தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. மகேஷுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கல்யாணத்தை நிறுத்த தான் பார்த்தனே தவிர மகேஷை நான் கடத்தவே இல்லை. அதை நான் எவ்வளவோ அவகிட்ட எடுத்து சொன்னேன், ஆனால் வந்து அவள் எதையுமே புரிஞ்சிக்காம நான் தான் கடத்தினேன்னு நினச்சிட்ருக்கா. மாயா மகேஷ் ரெண்டு பேரையும் வந்து பற்றி ரேவதி கிட்ட கூடிய சீக்கிரம் சொல்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு மயில் வந்து சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி ராஜாவை கூப்பிடுறாங்க. என்னோட கம்பெனி பொறுப்பு மொத்தமும் நீ வந்து இனிமேல் ஏற்றுக்கிட்டு பார்த்துக்கணும், இந்த வீட்டில் ஒரு ஆளாக நீ ஆயிட்ட, அதனால எல்லா பொறுப்பும் நீ தான் கவனிச்சுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.